Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் பல்லக்கு தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் பார்த்துட்டோம். இப்போ பார்ட் டூ பார்க்கலாம் வாங்க. பார்ட் ஒன்னில் கீழே இந்த அடிபாகம் ஃபுல்லாக போட்டு முடித்தோம். இந்த சைடில் போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கீழே பாதம் வந்து ஒரு ஒரு லைன் போடணும், நாலு மணிலேயும் ஒரு ஒரு லைன் போடணும்னு சொன்னால் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரெண்டு ரெண்டு லைன் போட்டேன், அது ஒன்றும் பார்க்க நல்லா இல்லை, அதனால கட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு லைனோட விட்டுட்டேன். இங்கே மேலே வந்து ரெண்டு லைன் போடணும்னு சொன்னேன். நம்ம இது ஜாயின் பண்ணதுக்கு மேலே ரெட் கலரில் ஒரு லைன், க்ரீன் கலரில் ஒரு லைன் போடணும்னு சொன்னேன். நான் உங்ககிட்ட எல்லோ கலரில் போடுற போடணும்னு சொன்னேன். ஆனால் பேத்தி வந்துட்டு க்ரீன் கலர் போடுங்க பாட்டி அப்படின்னு சொன்னாங்க. அதனால் எல்லோ போடலை, நான் க்ரீன் போட்டிருக்கேன், எல்லோ கலர் போடலை. அப்புறம் வந்துட்டு பேரன் வந்து சொன்னார், பாட்டி இது கொஞ்சம் லென்த்தாக இருந்தால் நல்லாயிருக்கும், ஒரு பூ எக்ஸ்ட்ரா போடுங்க அப்படின்னு சொன்னார். அதனால் இதில் வந்து நான் நாலு பூ உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இப்போ அஞ்சு பூ போட்டிருக்கேன். இதில் அஞ்சு பூ போட்டிருக்கேன். அஞ்சாவது பூவில் தான் இந்த க்ரீன் கலர் ஒரு ஒரு மணி வச்சுருக்கேன். இதுக்கு வேணும்னா ஸ்டிக் வைங்க, கொஞ்சம் நல்லா ஸ்டிப்பாக இருக்கும். நான் இப்போ வைக்கல, கடைசியில் வைக்கலான்னு சொல்லிட்டு இப்போ வைக்கல, நீங்கள் வச்சுக்கிங்க. இதுக்கும் ஒரு ஒரு ஸ்டிக் வச்சுக்கிங்க. இந்த மாதிரி உள்ளே விட்டுட்டு நல்லா அழுத்தி இதுக்குள்ளே போகிற மாதிரி கொஞ்சம் உள்ளே வந்ததுன்னா தான் நல்லாயிருக்கும் பார்க்க. அப்படி வச்சுக்கிங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இது கொஞ்சம் வளையம், அவ்வளோதான் வித்தியாசம். இந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தி உள்ளே விட்டுருங்க, உள்ளே போட்டோம் அப்போ தான் ஸ்டிப்பாக இருக்கும். ரெண்டு பக்கமும் ஸ்டிக் வச்சாச்சு. இப்போ மேலே போட ஆரம்பிக்கலாம். இந்த அஞ்சு பூ போடுறதுக்கு வந்து ரெண்டரை அடி மூணு அடி ஒயர் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு ஒரு பூ போடுறதுக்கு முக்கால் அடி ஒயர் எடுத்துக்கோங்க. ஃப்ரீயாக போடணுன்னா ஒரு அடியே எடுத்துக்கோங்க. இதுக்கும் மூணு அடி எடுத்துக்கோங்க. நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக போட்டுக்கலாம். ஏன்னா இங்கே வந்து இதுலேருந்து ஜாயின் பண்ணி போட்டுகிட்டே வரும்போது லாஸ்ட்டில் கொஞ்சம் அந்த நாலு மணிலே ஒயரை விட்டு எடுக்கணும். அப்படி அப்படியே விட்டுட்டோம்னா தனித்தனியே பிரிஞ்சு இருக்கும். சேர்த்து ஒரு நாட் போட்டுடணும். அப்படி பண்ணிங்கன்னா கொஞ்சம் இந்த இடம் சேர்ந்த மாதிரி அழகாக இருக்கும். மூணு அடியே எடுத்துக்கோங்க. சாரி, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். உள்ளே இந்த அஞ்சு மணிலையும் ரெண்டு லைன் இங்கே போட்ட மாதிரியே ரெண்டு லைன் போடணும். போட்டு மேலே க்ளோஸ் பண்ணணும். இங்கேயும் அதே போல் அஞ்சு பூ போட்டு ரெண்டு லைன் போட்டு இதை க்ளோஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டே போட்டிருந்தால் ஈஸியாக இருந்திருக்கும். நான் அதை கவனிக்கலை.
நீங்கள் இப்போ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கு வந்து ஒயர் வந்து மூணு அடி ஒயர் எடுத்திருக்கேன். ரெண்டு லைன் போட்டுட்டு மேலேயும் க்ளோஸ் பண்ணணும். அந்த மாதிரி போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். மூணு அடி ஒயர் எடுத்துக்கோங்க. இங்கே கொஞ்சம் கவனமாக பாருங்கள். கீழே இந்த ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோத்திருக்கேன் ரெட் கலர். ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதை நான் கவனிக்கவே இல்லை. ஃபஸ்ட்லேயே சொல்லியிருந்தேன்னா எல்லாருமே ஈஸியாக போட்டுட்ருப்பீங்க. இப்போ அப்படியே இப்படி போட்டுகிட்டே வந்து இந்த கடைசி பூவுக்கு இந்த ரெட் கலர் மணியை சேர்க்கணும். அதுக்கப்புறம் மேலே போடும்போது இந்த மணியை சேர்க்கணும், மேலே இருக்க க்ரீன் கலர் மணியை சேர்க்கணும். அப்புறம் கடைசியாக முடிக்கும் போது இந்த மேலே இருக்கிற க்ரீன் கலர் மணியை முடிக்கணும். புரியும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு லைனை போட்டுட்டு மேலே இப்படி க்ளோஸ் பண்ணிடணும். இதே போல் இந்த சைடும் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இதில் கீழே முதல் லைன் போடும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கடுத்த லைன் நம்ம ஈஸியாக போட்டுக்கலாம். இப்போ எனக்கே கஷ்டமாக தான் இருந்தது. எத்தனை பேர் அம்மாவை திட்டிக்கிட்டே போட்டிருப்பீங்களோ தெரியல, சாரி. இப்போ நம்ம ஈஸியாக போட்டுட்டு போகலாம். கடைசி பூவுக்கு இந்த க்ரீன் கலர் மணியை சேர்க்கணும். அப்புறம் மேலே க்ளோஸ் பண்ணணும். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதே போல் இந்த சைடும் போட்டுக்கோங்க. போடாதவங்க ஃபஸ்ட்டே இதை இந்த ஒரு லைனை உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வெளியில் போட்டுட்டு வாங்க, ஈஸியாக இருக்கும். இங்கே சொன்ன மாதிரியே ஒரு லைன் வந்து ரெட் கலரில் போடணும், மேலே ஒரு லைன் க்ரீன் கலரில் போடணும், மேலே க்ரீன் கலரில் க்ளோஸ் பண்ணணும். அதே போல் இந்த சைடும் போடணும். போட்டு முடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த சைடும் இந்த சைடும் ஒரு ஒரு பூ விட்டுடுங்க. நடுவில் மூணு பூ போட்டுட்டு வாங்க. மூணு பூ வந்து ரெண்டு சைடும் போட்டு ஜாயின் பண்ணணும். இங்கே இங்கே போட்ட மாதிரியே இங்கே போட்ட மாதிரியே இங்கே மூணு பூ போட்டுட்டு வாங்க.
மூணு பூ போட்டுட்டு நடுவில் அஞ்சு பூ போட்டுட்டு வாங்க. நடுவில் அஞ்சு பூ போட்டுட்டு வாங்க. இதுக்கு ஒரு மூணு அடி ஒயர் எடுத்துக்கோங்க. இந்த அஞ்சு பூ போட்டுட்டு வாங்க. இங்கே மூணு பூ போடுங்க. இந்த மூணு பூவில் சென்ட்ரு பூவில் தான் ஆரம்பிக்கணும். சென்ட்ரு பூவில் ரெட் கலரில் அஞ்சு பூ போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டாவது பூவில் மேலேருந்து ரெண்டாவது பூவில் இப்படி ரெண்டு பூ போட்டுட்டு வாங்க. நான் ஒரு பூன்னு சொல்கிறது அப்படியே சுற்றி ஒரு ஒரு லைன் தான் சொல்கிறேன். அப்படி நாலு மணிலேயும் ஒரு லைன் சுற்றி போடணும். அந்த மாதிரி ரெண்டு லைன் போடணும். இந்த ரெண்டாவது லைனில் இங்கே வச்ச மாதிரி ஒரு ஒரு மணி க்ரீன் கலர் வச்சுக்கிங்க. இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க. இங்கே மூணு பூ போடணும். மேலே வந்து இங்கே நாலு பூ போடணும். அஞ்சு பூ அஞ்சு பூ போடணும். ரெண்டாவது பூவில் மேலேருந்து ரெண்டாவது பூவில் இங்கே ரெண்டு பூ போடணும். அந்த ரெண்டாவது பூவில் ஒரு ஒரு மணி க்ரீன் கலர் வைக்கணும். இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க. இதே போல் இந்த சைடும் போடணும். இந்த ஒரு சைடு நான் இப்போ சொல்லியிருக்கேன். அதே போல் இந்த சைடும் மூணு பூ போட்டுட்டு சென்ட்ரு பூவில் அஞ்சு பூ போடணும். இந்த மேலேருந்து ரெண்டாவது பூவில் ரெண்டு பூ போடணும். இந்த ரெண்டாவது பூவில் ஒரு ஒரு மணி க்ரீன் கலர் வைக்கணும். இந்த ரெண்டு சைடும் போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம இங்கே போடுறது எப்படின்னு பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.